Ungal Voice நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. நம்ம வீடியோவை தொடர்ந்து பார்த்து சேனலுக்கு ஒரு வளர்ச்சிக்கு வந்து ஆதரவு கொடுங்க. இப்போ கோலிவுட் வட்டாரத்தில் ரொம்ப பெரிய ஹா ஹாட் டாப்பிக்காக ஓடிக்கிறது என்ன விஷயம்னா பூஜா ஹெக்டே தான். ஏன்னா பூஜா ஹெக்டே எவ்வளோ பெரிய பிரபலமான ஹீரோயின்னு எல்லாத்துக்குமே தெரியும். அவர் ஏன்னா தமிழ் முன்னணி ஹீரோவோட நடிச்சிருக்காரு, விஜய் சார் கூட நடிச்சிருக்காங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அவங்க வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்து வரும் coolie படத்தில் வந்து ஒரே ஒரு பாட்டுக்கு மட்டும் டான்ஸ் ஆடுறாங்க. ஏன்னா ஒரே ஒரு பாட்டுக்கு மட்டும் டான்ஸ் ஆடுறதை வந்து எந்த பெரிய ஹீரோயின் வந்து ஒத்துக்க மாட்டாங்க. ஆனால் அவங்க வந்து இது ஒத்துக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு நிறைய காரணம் சொல்லலாம். ஏன்னா ஜெயிலரில் வந்து பார்த்தீங்கன்னா தமன்னா அவங்க படத்தில் ரோ ரோலில் நிறைய நடிச்சிருந்தாங்க கூட அவர்கிட்ட அவரோட அந்த ஒரு பாட்டு வந்து எந்த அளவுக்கு பெரிய ஹிட் ஆச்சுன்னு எல்லாருக்கும் எல்லாத்துக்குமே தெரியும். அந்த ஒரு பாட்டு காவாலா பாட்டு உலகம் முழுவதும் பரவி எத்தனை மில்லியன் வியூஸை தாண்டி எந்த அளவுக்கு அவர் பேர் வாங்கி கொடுத்ததுன்னு தெரியும். அவர் இப்போ அதில் என்ன பெரிய விஷயம்னா, அப்போ காவாலா பாட்டுக்கு அவங்க எவ்வளோ சம்பளம் வாங்கினாங்களோ தமன்னா, அதை விட பல மடங்கு அவங்க படத்துக்கு வெளியே வந்து நிறையா சம்பாதிச்சிருக்காங்க அப்படின்னு தான் எல்லாம் சொல்லணும். ஏன்னா படத்துக்கு இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கோடி வாங்கியிருந்தாங்கன்னா படத்துக்கு வெளியே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பார்ட்டிகள் இப்போ அந்த மாதிரி ஃபங்க்ஷனில் வந்து அவர் பாட்டு அந்த பாட்டுக்கு ஆடி ஆடி நிறையா சம்பாதிச்சிருக்காங்க. அதனால் படத்தில் வரத்தை விட பல மடங்கு சம்பாதிச்சிருக்காங்க. அதனால தான் இப்போ வந்து பூஜா ஹெக்டேக்கும் இப்போ துணிஞ்சு கூலியில் நடிக்கிறதுக்கு ஒத்துக்கிட்டாங்க. ஒரு பாட்டுக்கு நமக்கு சம்பளம் குறையா கொடுத்தாலும் பரவாயில்ல, ஏன்னா பாட்டு ஹிட்டாச்சுன்னா அவங்களும் பிரபலமாக பார்த்தீங்கன்னா நிறைய பார்ட்டிகளாகி வட இந்தியாவில் தெரியும். அவங்க வட இந்தியாவை பொறுத்தவரை நிறைய பார்ட்டிகள் அது இதுன்னு சொல்லி டான்ஸ் ப்ரோக்ராம் நிறையா இருக்கும். அதுலேயும் ஆடி சம்பாதிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு கணக்கு தான் அவங்களுக்கும். அதனால தான் பார்த்தீங்கன்னா இப்போ பூஜா ஹெக்டே வந்து coolie படத்தில் வந்து குத்தாட்டம் ஒரு பாட்டுக்கு ஆடுறத ஒத்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா பாடல் எப்படி இருக்கணும் வெளியே வந்தால் அப்படி தான் தெரியும். கண்டிப்பாக அது ஒரு ஜெயிலர் காவாலா மாதிரி இதுவும் ஒரு ஒரு நல்ல பாடல்களாக தான் இருக்கும். கண்டிப்பாக இது பிரபலம் அடையும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அவர் இப்போ ரெண்டாவது அந்த பட தயாரிப்பு நிறுவனம், டைரக்டர், நடிகர் அப்படிங்கும்போது அந்த படத்துக்கு கண்டிப்பாக க இருக்கும். ஏன்னா coolie படத்தை பொறுத்தவரையில் Sun Pictures Sun Pictures super star Rajinikanth, Anirudh, Lokesh இந்த நாலு பேர் கூட்டணி அதே போதும் இந்த படத்துக்கு வந்து பெரிய ஹைப்பை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். ரெண்டாவது இந்த படம் வந்து தமிழ் சினிமாவில் முத முதல்ல ஆயிரம் கோடியை தொடணும் அப்படிங்கிற ஒரு டார்கெட் வச்சு இந்த படத்தை வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக கிட்டத்தட்ட இந்த படமும் பார்த்திங்கன்னா முடிவடையும் தருவாய் தான் இருக்குன்னு சொல்லுதான் சொல்லுதாங்க. ஒரு இன்னும் ஒரு மாதத்துல எல்லாமே நிறைஞ்சு நிறைவடைஞ்சிரும் அப்படிங்காங்க. ஆகஸ்ட் மாதத்தில் கண்டிப்பாக ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இப்போ ஜெயிலர் வந்து அப்படி தான் சொன்னது. ஜெயிலர் வந்து ஆகஸ்ட் மாதம் தான் ரிலீஸ் ஆகி தமிழ் சினிமாவில் வந்து உச்சம். அது அதுதான் இன்றைக்கி தமிழ் சினிமாவில் உச்சத்தை தொட்டிருக்கு. அதனால் வந்து பூஜா ஹெக்டே வந்து கண்டிப்பாக இந்த ப படத்தில் எந்த எந்த அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் இருக்கோ பெர்ஃபார்மன்ஸ் இருக்கோ அதை வச்சு படத்தை வந்து அந்த பாட்டு அவருக்கு கை கொடுக்கும், படத்துக்கும் ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக இருப்பாருங்கிற எந்த சந்தேகமும் கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா கூலியை பற்றி நிறையா அப்டேட் வந்துக்கிட்டே இருக்குது. ஏன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வந்து நிறையா ரிஸ்க் எடுத்து சண்டை காட்சியெல்லாம் நல்லா தத்ரூபமாக நடிச்சுக்காருன்னு சொல்கிறாங்க.
அப்போ இதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா jailer two, இந்த jailer டூவும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கூலியெல்லாம் தாண்டி jailer டூக்கும் ஒரு பெரிய போய்கிட்டு இருக்குது. அதாவது பட படத்தோட ப்ரொமோஷனு எல்லாம் முடிஞ்சு இப்போ பார்த்தீங்கன்னா பரம ப்ரொமோஷன்னா என்ன சொல்லலாம், அந்த படத்தோட டீசர் அனௌன்ஸ்மெண்ட் டீசரே பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு பேர் பேர்வாச்சுன்னு தெரியும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா பட ஷூட்டிங்கும் ஆரம்பமாயிடுச்சு,
இப்போ நம்ம தமிழ் சினிமாவில் பரபரப்பாக.
ஓடிக்கிட்டு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் கண்டிப்பாக இது ஒரு ஆயிரம் கோடி மைல்கல்லை எட்டும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருந்துக்கிட்டு இருக்குது. ஏன்னா இதுவரை தமிழ் சினிமா வந்து ஆயிரம் கோடிங்கிற ஒரு ஒரு எட்டாக்கனி தான். ஏன்னா ஐநூறு கோடி நானூறு கோடி தாண்டதே பெரிய விஷயம். ஜெயிலர் தான் கிட்டத்தட்ட அறநூற்றம்பது கோடி அது இருந்தது. இப்போ விக்ரம் விக்ரம் பார்த்தீங்கன்னா கமல் சாரோட விக்ரம் நானூற்றம்பது கோடி, பொன்னியின் செல்வன் ஐநூறு அந்த மாதிரி தான் இருக்குது. கண்டிப்பாக கூலியில் வந்து அந்த டார்கெட்டை வச்சு கண்டிப்பாக தமிழ் சினிமா வந்து வேறு லெவலுக்கு கொண்டு போயின்னு நினைக்காங்க. அதனால தான் நிறையா ஹீரோகளை வந்து கூலியில் வந்து மல்டி ஹீரோ வந்து அறிமுகப்படுத்தாங்க. ஏன்னா இப்போ குறிப்பாக பார்த்தீங்கன்னா சத்யராஜ் அவர்கள் இவர் இந்த கூலி படத்தில் வந்து நீண்ட இடைவெளிக்கு பிறகு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட வந்து நடிச்சிருக்காரு. ஏன்னா கண்டிப்பாக அந்த சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சத்யராஜ் கூட்டணி வந்து கண்டிப்பாக இது ஒரு பெரிய கைப்பை கொடுக்கும் படத்துக்கு. ஏன்னா சத்யராஜ் வந்து அந்த நட்டி காலகட்டத்தில் அவரை அவர் மாதிரி பெரிய வில்லத்தனம் பண்ணுற ஆள் தமிழ் சினிமாவில் இல்லை. அந்தளவுக்கு பெரிய வில்லத்தனம் பண்ண ஆள் கண்டிப்பாக கூலியில் வந்து அதை வந்து கண்டிப்பாக நிறைவேற்றுவார்னு சொல்லலாம். ஏன்னா கிட்டத்தட்ட அவருக்கும் ரஜினிகாந்துக்கும் வந்து இடையில நிறைய கருத்து வேறுபாடு அந்த வேறுபாடுகள் இருந்தால் கூட இன்றைக்கி ஒத்துக்கிட்டு நடிக்கிறாருன்னா கண்டிப்பாக படத்துக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்டாக தான் இருக்கும். ரெண்டாவது லோகேஷ் அவர் கேட்கவே வேண்டாம், எந்த அளவுக்கு பெரிய ஹிட் படங்கள் கொடுத்துருக்காருன்னு எல்லாத்துக்குமே தெரியும். அதே மாதிரி இந்த படத்துலையும் கண்டிப்பாக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் லோகேஷ் கூட்டணி ஒரு பெரிய ஹைப்பை கண்டிப்பாக கொடுக்கும். படத்தையும் வந்து ஒரு ரசிகர்களுக்கு பிடித்த மாதிரி ஒரு பொழுதுபோக்கு அம்சம் நிறைஞ்ச படமாக கண்டிப்பாக இருக்கும். அதிரடி கலந்த ஆக்ஷன் காட்சிகள் நிறைய படமாக இருக்கும். இந்த படத்தை பற்றிய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.